ஸ்மார்ட் டிவி வாங்க இதுதான் சரியான நேரம். ஜிஎஸ்டி குறைப்பால் இனி வெறும் 5799-ல் இருந்தே ஸ்மார்ட் டிவி வாங்கலாம். இந்தியாவில் ஸ்மார்ட் டிவி வாங்க காத்திருந்தவர்களுக்கு ஒரு சூப்பர் செய்தி. மத்திய அரசின் புதிய ஜிஎஸ்டி வரி குறைப்பால் பிரபல பிராண்டுகளின் ஸ்மார்ட் டிவிகளின் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. இனி ரூபாய் 5799 முதல் ஸ்மார்ட் டிவிகளை வாங்கலாம். தாம்சன், சோனி போன்ற முன்னணி நிறுவனங்கள் இந்த விலை குறைப்பை உடனடியாக அமல்படுத்தியுள்ளது. நுகர்வோர் பொருட்களின் முன்னணி பிராண்டான தாம்சன் தனது ஸ்மார்ட் டிவி விலைகளை கணிசமாக குறைத்துள்ளது. 24 இன்ச் ஸ்மார்ட் டிவியின் விலை முன்பு 6499ஆக இருந்தது. இப்போது வெறும் 5799ஆக குறைந்துள்ளது. மற்ற மாடல்களின் விலை விவரங்கள் இதோ. 32 இன்ச் ஸ்மார்ட் டிவியின் விலை ரூபாய் 7999, ரூபாய் 1000 குறைவு. 40 இன்ச் ஸ்மார்ட் டிவி 11,999, ரூபாய் 2000 குறைவு. 43 இன்ச் டிவியின் விலை ரூபாய் 13,499, ரூபாய் 2500 குறைவு. 50 இன்ச் ஸ்மார்ட் டிவி 20,999, ரூபாய் 4000 குறைவு. 65 இன்ச் ஸ்மார்ட் டிவி 38,999, ரூபாய் 7000 குறைவு. பிரீமியம் டிவி பிராண்டான சோனி தனது ஸ்மார்ட் டிவி மாடல்களின் விலையை 5 முதல் 10% வரை குறைத்துள்ளது. உதாரணமாக முன்பு ரூபாய் 35,000ஆக இருந்த சோனி ஸ்மார்ட் டிவியின் விலை இப்பொழுது ரூபாய் 31,500ஆக குறைந்துள்ளது. இந்த விலை குறைப்பு நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு பிரீமியம் டிவி வாங்கும் வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய ஜிஎஸ்டி குறைப்பு நேரடியாக நுகர்வோருக்கு பெரும் பயனை அளித்துள்ளது. பண்டிகை கால விற்பனையை முன்னிட்டு ஃப்ளிப்கார்ட் மற்றும் அமேசான் போன்ற ஆன்லைன் தளங்களில் இந்த விலை குறைப்பு அமலுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்த பிராண்ட் டிவிகளை குறைந்த விலையில் வாங்க முடியும். இது ஸ்மார்ட் டிவி சந்தையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.